வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு பார்த்தநியாபகம் இல்லையோ. எழுதியவர் சரசாசூரி அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி சரசாசூரி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி படிச்சிருந்த வெங்கி தாத்தாவும் வெற்றிலைப்பட்டியும் அவரோட கதை தான். அந்த கதையை நான் படிச்சிருந்ததை கேட்டுட்டு அவர் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். அவருக்கு ரொம்ப பிடிச்ச கதைன்னும் ரொம்ப நல்லா படிச்சிருந்தேன்னு கமெண்ட்ஸ் போட்டிருந்தார். ரொம்ப நன்றி மேடம். ஏற்கனவே நீங்கள் உங்களோட கதைகளை நான் படிக்கிறதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நான் படிக்கிறதுக்கு நீங்கள் அனுமதி வழங்கும்படி கேட்டுக்கிறேன். ரொம்ப என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கதைக்கு போகலாமா? கற்பகம் ஒன்றை பிடித்தால் பிடித்ததுதான். அது புளியங்கொம்பாய் இருந்தாலும் சரி, உடும்பு பிடியாய் இருந்தாலும் சரி. ஸ்டூலை போட்டுக்கொண்டு எம்பி எம்பி ஒரு பழைய போட்டோவை ஆணியிலிருந்து எடுப்பதில் முனைந்திருந்தாள். எனக்கு பயமாக இருந்தது. ஏற்கனவே தலை சுற்றல், முழங்கால் வலி, முதுகு வலி போன்ற ஏகப்பட்ட சமாச்சாரம் கைவசம் வைத்திருந்தாள். தலை சுற்றி விழுந்துவிட்டால், கற்பகம் என்னம்மா பண்ற? அந்த ஃபோட்டோ இப்போ எதுக்கு? கேட்டால் நான் எடுத்து தர மாட்டேனா? இறங்கு முதல்ல. உங்களுக்கு இத்தனை மறதி ஆகாது. இல்லை மறந்த மாதிரி நடிக்கிறீங்களோ? யார் கண்டது? நானும் போன வாரத்திலேருந்து நூறு தடவை அது சொல்லியிருப்பேன். கற்பகம் கணக்கில் கொஞ்சம் வீக் என்று புரிந்திருக்குமே. அல்லது ரஜினி விசிறியாய் இருக்க வேண்டும். நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி. உங்களை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு கல்யாணம் ஆன நாளிலேயே புரிஞ்சுடுத்து. சரியான தீர்க்கதரிசி. சரி, மீதி அர்ச்சனையை கீழே இறங்கி பண்ணப்படாதா? ஒரு வழியாக படத்தை எடுத்துக்கொண்டு இறங்கினாள். காமி, அது என்ன படம்? நான் ஏதோ முன்ன குடியிருந்தவா விட்டுட்டு போனதாக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆமாம் நினைப்பேன். என்ன கூட அப்படித்தானே நினைக்கிறேன். உங்கள் பொண்டாட்டின்னு யாராவது சொன்னாதான் தெரியும். எனக்கு நிஜமாகவே சிரிப்பு வந்தது. அப்படியே இருக்கக்கூடாதா? அற்ப சந்தோஷம். சரி, அந்த ஃபோட்டோவில் என்ன விசேஷம்? சொல்லத்தானே போகிறேன். புடவை தலைப்பால் அழுத்தி அழுத்தி துடைத்து கொண்டிருந்தாள். கற்பகம், அது நூறு வருஷத்து படமாச்சேம்மா. நீ எத்தனை அழுத்தி தொடைச்சாலும் கண்ணாடி வேணா உடையுமே தவிர பளிச்சுன்னு தெரிய சான்ஸே இல்லை. குடு பார்க்கலாம். கற்பகம் என்னை ஒரு முறை முறைத்து விட்டு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள். வா, கிட்ட வந்து உட்காரு. நிறைய தமிழ் சினிமா பாப்பேளாக்கும் என்று முகத்தை ஒரு வெட்டு வெட்டினாள். இதுக்கு எதற்கு தமிழ் சினிமா? எனக்கு சுத்தமாய் புரியவில்லை. வயதானாலும் கொஞ்சம் கிளுகிளுப்பாய்த்தான் இருந்தது. இதுதான் தமிழ் சினிமா எஃபெக்ட் போலிருக்கு. அவளாக வந்து நெருங்கி உட்கார்ந்தது இன்னைக்குத்தான். இப்போ பாருங்கோ, எங்கள் தாத்தா மாயவரத்தில் இருக்கும்போது ஒரு விசேஷத்தில் நாங்கள் எல்லாம் நின்று எடுத்துட்டோம். கும்பகோணம் வீண ஸ்டுடியோவில் கொடுத்து டெவலப் பண்ணிட்டு.
எங்காத்து மனுஷா எல்லாரும் இருக்கிற ஒரே படம். அவள் எங்காத்துன்னு சொன்னது அவ பிறந்த வீடு. அவள் எத்தனை அழுத்தி துடைத்தும் படம் மங்கலாகத்தான் இருந்தது. நான் சொன்னால் என்ன பதில் வரும் என்று எனக்கு தெரியாதா? ஆமா, ஏற்கனவே உங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. ஒரு கண்ணுக்குத்தான் கேட்ராக்ட் பண்ணியிருக்கு. இன்னொரு கண்ணுக்கும் சீக்கிரம் பண்ணிக்கணும்னு டாக்டர் சொல்லி ஆறு மாசம் ஆச்சு. உங்களுக்கு எல்லாமே மங்கலாத்தான் தெரியும். அவளே கதையையும் சொல்லி அதற்கொரு முற்றுப்புள்ளியும் வைத்து விட்டாள். மொத்தம் நாலு வரிசை. கீழே குட்டி பசங்கள். வேண்டாம், எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருந்தது. மேலே இருந்து கீழே வருவோம். மேல் வரிசையில் இருபதிலிருந்து முப்பது வரை உள்ள இளவட்டங்கள். நேர்வகிடு, சைடு கிராப், ஒன்றிரண்டு குறுந்தாடிகள், கிருதா மீசையுடன் இரண்டு பேர். எல்லோரும் ஸ்டைலான சட்டை ஜிப்பாவுடன் நன்றாக சிரித்து கொண்டு, இவா எல்லாம் என் சித்தப்பா பெரியப்பா முறை, எல்லாரும் ஜப்பான், சிங்கப்பூர், அமெரிக்கான்னு பெரிய பெரிய வேலையில் இருக்கா. ஜப்பான் சிங்கப்பூரை கொஞ்சம் வேண்டுமென்றே அழுத்தம் கொடுத்து சொன்னது மாதிரி இருந்தது. அடுத்த வரிசை ஆண்களும் பெண்களும் கலந்து கட்டியாக கணவன் மனைவியாக இருக்க வேண்டும். இது ஜானு பெரியம்மா பெரியப்பா. இதோ மடிசார் கட்டின்னு இருக்காளே அவதான் மூத்த அத்தை கோமு. அடுத்து கோண்டு மாமா மாமி. அவள் பாட்டுக்கு சொல்லிக்கொண்டே போனாள். எனக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. மூன்றாவது வரிசையில் ஒரு அறுபது எழுபது வயதுகளில் பழுத்த பழங்கள். இங்குதான் இருக்கிறது விஷயமே. ஒரு அறுபது வயதுக்காரர் பார்ப்பதற்கு ஹீரோ மாதிரி இருந்தார். அவர் மடியில் ஐந்து வயது குழந்தை. இந்த குழந்தைய கண்டுபிடிச்சா உங்களுக்கு ஐநூறு ரூபாய் தருவேன். எடு ஐநூற. யாரு சொல்லுங்கோ? நீ தாண்டி என் ராஜகுமாரி. படபடவென்று கையை தட்டினாள். எப்படி இத்தனை சரியா கண்டுபிடிச்சேன்? அதே அசட்டு சிரிப்பு, நீ மாறவே இல்லை. கீழ் வரிசையில் தரையில் வாண்டுகள். சில குழந்தைகள் நன்றாக எண்ணெய் தடவி வழித்து வாரிக்கொண்டிருந்தார்கள். சில குழந்தைகளின் அம்மா அப்படியே விட்டுவிட்டார்கள் போல் இருக்கிறது. இல்லாவிட்டால் அடம் பண்ணியிருக்கும். எது எப்படியானால் என்ன, அவர்கள் எல்லோருமே ஒரே மாதிரி முழித்து கொண்டு பாவமாய் இருந்தார்கள். அப்போதெல்லாம் புகைப்படக்காரர்களுக்கு சீஸ் இருப்பது தெரியாது போலிருக்கு. எனக்கு அதில் ஒரு முகம் பளிச்சென்று தெரிந்தது. மேல் வரிசையில் நின்று கொண்டிருந்த ஒரு பையன், சுருள் கிராப்புடன் கோண வகிட்டுடன் அந்த கால ஜெமினி கணேசனின் அதே சாயல். அந்த ஒரு முகம்தான் பார்க்கும்படி இருந்தது. மேல் வரிசையில் இடது பக்கத்திலிருந்து ஆறாவது, கிட்டத்தட்ட நடுவில் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். இது யாரு? ஜெமினியா? உங்க சொந்தமா? எல்லாரும் இதே தான் சொல்லுவா. இவரை பத்தி தான் சொல்ல போறேன். இதுக்காகத்தான் பிரயத்தனப்பட்டு இந்த படத்தை எடுத்தேனாக்கோ. என்னவோ அவளே படம் பிடித்த மாதிரி பேசினாள்.
என்னை மடியில் வச்சுருக்காரே அவர் என்னோட சின்ன தாத்தா. நான்னா அவருக்கு உயிர். மேலே காமிச்சு கேட்டேளே, அவர்தான் மூத்த பையன், பேரு அகோரமூர்த்தி. அவனுக்கு பக்கத்தில் அவனை மாதிரியே இருக்கான் பாருங்கோ, அவன் பேரு அழகிய சுந்தரம். கற்பகம், கொஞ்சம் பொறு, இது என்ன பேரு அகோரமூர்த்தி? கேட்கவே பயமா இருக்கு. இவ்வளவு அழகான பையனுக்கு ஏன் இத்தனை பயங்கரமான பேரு? அவன் தம்பிக்கு மாத்திரம் அழகிய சுந்தரம்னு. இப்போ உங்க பேர் என்ன? பிச்சமூர்த்தி. உங்க தம்பி பேரு? கோடீஸ்வரன். இது எப்படி இருக்கு? விழுந்து விழுந்து சிரித்தாள். உங்களுக்கு போராதுன்னா கோரம்னா தான் பயங்கரம், அகோரம்னா கோரம் இல்லை, அதாவது அழகுன்னு அர்த்தம். ஞானம் அஞ்ஞானம் மாதிரி வச்சுக்கோங்கோ. எங்கள் சின்ன தாத்தா மாதிரி ஒரு புத்திசாலி எங்கள் குடும்பத்திலேயே கிடையாது. காலேஜில் எல்லா வருஷமும் கோல்டு மெடல். அப்போ நாங்கள்லாம் மாயவரத்தில் இருந்தோம். தெருவில் பாதி வீடு எங்கள் சொந்தக்காராதான். அங்கே தான் சின்ன தாத்தா பெரிய வேலையில் இருந்தார். நிறைய தோப்பு துறவு, வரவா பொறவா அத்தனை பேருக்கும் மூணு வேளையும் சாப்பாடு. ரெண்டு பசங்க. தாத்தாவுக்கு படிப்பு தான் முக்கியம். முதல் பையன் பிறந்ததுமே திருவெண்காடு கோவிலில் போய் அவனுக்கு வேண்டிட்டு அகோரமூர்த்தின்னு பேர் வச்சார். அங்கே போன குழந்தைகள் படிப்பில் ரொம்ப பெரிய ஆளாக வருவாங்கிறது எங்கள் தாத்தாவோட நம்பிக்கை. அவர் எதிர்பார்த்த மாதிரியே சித்தப்பா படித்து பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனது எங்களுக்கெல்லாம் எத்தனை பெருமை தெரியுமா? அழகு சுந்தரம் என்ன ஆனான்னு கேட்க மறந்துட்டேன். அந்த கோவில் புதனுக்கு ரொம்ப உகந்தது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகர் நாலு பேரும் அங்கே பாடியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. கற்பகத்தின் ஒரே ஸ்ட்ராங் பாயிண்ட் இந்த மாதிரியான இதிகாச புராணங்கள் தான். என் வாயை அடைக்க அவளுக்கு கிடைத்த ஆயுதம். சரி, அவனுக்கு என்ன இப்போ? போன வருஷம் கூட அவருக்கு சதாபிஷேகம் ஆச்சே, நமக்கெல்லாம் பத்திரிக்கை வந்ததே, மறந்துட்டேளா? ஆனா அகோரமூர்த்திங்கிற பேரை பார்த்தா ஞாபகம் இல்லையே, சுலபத்தில் மறக்கிற பேர் இல்லையே. அவர் இப்போ பேரை சுருக்கி ஏகே மூர்த்தின்னு வச்சுட்டுட்டார். பாவம் உங்க சின்ன தாத்தா. சரி, மூர்த்திக்கு என்ன ஆச்சு? போன வாரம் உடம்பு சீரியஸ் ஆகி இங்கே பக்கத்தில் இருக்கிற ஜேஜே ஆஸ்பத்திரியில் ஐசியூவில் சேர்த்துருக்காளாம். நாளைக்கு வார்டுக்கு வந்துருவாராம். நாம் கண்டிப்பாக போய் பார்க்கணும். எனக்கும் இப்போ அந்த ஜெமினி கணேசன் எப்படி இருக்கான்னு பார்க்க ஆசைதான். சரி கற்பகம், ஐசியூலேருந்து டிஸ்சார்ஜ் ஆனவருக்கு என்ன கொண்டு போகிறது? ஆமாம், நாம் கொண்டு போகிறதெல்லாம் பேஷண்ட்டாக சாப்பிட போகிறா?
பார்த்துக்கிறவாளும் போறவா வரவாளும் தானே சாப்பிடுவா. கொஞ்சம் பழம், பிஸ்கெட்டு, ஹார்லிக்ஸ் ஏதாவது வாங்குங்கோ. விடிகாலையில் எழுந்து விட்டாள் போலிருக்கிறது. நாம் இங்கேருந்து நாலு மணிக்கெல்லாம் கிளம்பிடணும். அஞ்சுலேருந்து ஏழு விசிட்டர்ஸ் நேரம். இன்னும் சீக்கிரமே கிளம்பலாமே, பஸ்ஸை பிடிச்சு போகிறதுக்கு நேரம் ஆயிடுமே. பஸ்ஸா? நான் ஏற்கனவே ஊபர் புக் பண்ணிட்டேன், இருந்து கூட்டின்னு வருவான். விவரமெல்லாம் சரியா கேட்டியா? அதான் அன்னைக்கே சொன்னேனே, திடீர்னு நெஞ்சுவலி, இரத்த குழாயெல்லாம் அடப்பு, பைபாஸ் அறுவை சிகிச்சை. நான் அதை கேட்கல கற்பகம். எந்த வார்டு, எத்தனா நம்பர், அதெல்லாம் மூர்த்தி ஸ்பெஷல் வார்டுன்னு சொன்னா தெரியும். இப்படி பேசி பேசியே முக்கிய தகவல்களை கோட்டை விடுவதில் அவளை அடிச்சுக்க ஆளே இல்லை. ஆஸ்பத்திரி பளபளவென்று மின்னியது. புதிதாக கட்டப்பட்டது. நாலைந்து மாடிகள் இருக்கும் போல் இருந்தது. கால் வைத்தாலே வழுக்கும் கிரானைட் தரை. வழுக்கி விழுந்தாலும் நேராக இருந்தது கேஷுவாலிட்டி. ஸ்ட்ரெச்சரும் தயாராகத்தானே இருக்கும். ஆஸ்பத்திரிக்குள் நுழைந்து விட்டால் இது பற்றி எல்லாம் பயப்பட தேவையில்லை. பையில் நிறைய நோட்டுகளோ நாலைந்து கிரெடிட் கார்டுகளோ இருந்தால் விழுந்தாலும் ஒரு வாரம் வரை ஐசியூவில் இருப்பது ஒரு பிரச்சனையே இல்லை. இருங்கோ, குடுகுடுன்னு ஓடாதீங்கோ, எனக்கு நடக்கவே பயமா இருக்கு, ஒரே வழுக்கல், கையை பிடிச்சுக்கோங்கோ. நல்ல சமயத்தை மிஸ் பண்ணாமல் அவள் கையை கெட்டியாக பிடித்து கொண்டேன். ஹிந்தி சினிமா நிறைய பாப்பியான்னு கேட்கல. நேராக ரிசப்ஷனில் போய் நின்றோம். கொஞ்சம் கூட்டம் அதிகம்தான். ஆளாளுக்கு ஒரு பேரை சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தார்கள். மூர்த்தி ஸ்பெஷல் வார்டு நேற்று தான் வார்டுக்கு மாத்தினாங்கன்னு சொன்னார். அதற்குள் அவளுக்கு ஒரு அவசர கால். ஒரு கையால் போனை காதில் பொத்தியபடி third floor A C ward room number three ten என்றாள். நேராக லிஃப்டையும் காண்பித்தாள். இந்த பெண்களை பாராட்டியே ஆக வேண்டும். ஒரே சமயம் ஒன்பது வேலையை அதுவும் சிரித்த முகத்துடன் செய்வது எப்படி என்று இவர்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் தண்ணி தெரியாமா என்று தெரியாமல் ஒரு நாள் கேட்டுவிட்டாலே, எனக்கு என்ன பத்து கையா இருக்கு, காய் நறுக்கின்றிருக்க, வேணும்னா வந்து நீங்களே எடுத்துக்கிறது, சும்மா தானே இருக்கேள். எனக்கும் வேண்டியதுதான். பாவம், இவளுக்கும் இரண்டு கைதானே இருக்கு. இதுதான் மல்டி டாஸ்கிங் என்பதா? முன்னூத்தி பத்து லேசாக திறந்திருந்தது. அப்போதுதான் நர்ஸ் வந்து விட்டு போயிருக்க வேண்டும். பெல் அடிக்காமல் சார் சார் என்று கூப்பிட்டேன். பின்னாலிலிருந்து கற்பகம், என்ன சார், சித்தப்பா இல்லை சித்தின்னு கூப்பிடுங்கோ, உள்ள வாங்கோ இன்னும் ஒரு குரல் கூப்பிட்டது. ஒரு வயதானவர் கட்டிலில் காலை நீட்டி உட்கார்ந்து கொண்டு ஒரு தட்டில் இருந்த மிக்சரையும் அல்வாவையும் வாயில் திணித்து கொண்டிருந்தார். முன்னால் இருந்த டிவியில் அந்த காலத்தில் சக்கை போடு போட்ட கல்யாண பரிசு படம் ஓடிக்கொண்டிருந்தது. விழுந்து விழுந்து சிரித்து கொண்டிருந்தார். பக்கத்தில் உள்ள கட்டிலில் ஒரு அம்மா முதுகை காட்டியபடி தூங்கிக் கொண்டிருந்தாள். இங்க மூர்த்தின்னு. நான் தான் மூர்த்தி, வாங்கோ உட்காருங்கோ, என்ன காமெடி பாருங்கோ, தங்கவேலுக்கு மிஞ்சிதான் மத்தவா.
அவரும் பார்ப்பதற்கு வயதான தங்கவேலு மாதிரிதான் இருந்தாரே ஒழிய ஜெமினி சாயல் மருந்துக்கு கூட இல்லை. உடம்பில் அங்கங்கே குளுக்கோஸ் சலைன் குழாய்களோடு மயக்கமாய் படுத்திருப்பார் என்று எதிர்பார்த்தால் இவர் ஆனந்தமாய் அல்வா சாப்பிட்டு கொண்டு கற்பகத்தால் அதுக்கு மேல் சும்மா இருக்க முடியுமா? சித்தப்பா, என்ன தெரியறதோ? நான் தான் கப்பு, உங்க பெரியப்பா பேத்தி, மாயவரத்தில். வாம்மா, லேசா நினைவுக்கு வருது. எனக்கு ஏதோ டிமென்ஷியாவோ அல்சைமரோ சொல்கிறா, சட்டுன்னு பேரு ஞாபகம் வராது. நேற்று தான் எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன், எல்லாம் அமோகமாக இருக்கு. ராத்திரி கண்முழிச்சத்தில் காமாட்சி அசந்து தூங்குறா, எழுப்பவா? உன்னை சட்டுன்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவா. வேண்டா சித்தப்பா, தூங்கட்டும், நாங்கள் உங்களை பார்க்கத்தானே வந்தோம். எனக்கு சீக்கிரம் அங்கிருந்து கிளம்பினால் தேவலை என்று தோணியது. அல்சைமரால் ஒருவேளை ஐசியூவில் அட்மிட் ஆனதை மறந்து விட்டாரோ? ஏதாவது சாப்பிட்றேளா? டேபிளில் எல்லாம் இருக்கு பாருங்கோ. ஒன்றும் வேண்டா சித்தப்பா. அதற்குள் காமாட்சி சித்தி எழுந்து விட்டாள். தூக்க கலக்கத்தில் யாரு கேட்ட குரலா இருக்கே என்றாள். சித்தி, நான் தான் கப்பு, நீங்க அப்படியே இருக்கேன். சித்தப்பாக்கு முடியலன்னு கேட்டதுமே போட்டது போட்டபடி ஓடி வந்துட்டோம். அவருக்கு என்ன, நன்னா தான் இருக்கா, எனக்கு தான் உடம்பு தள்ளவே இல்லை. சரி அத்தை விடு, நீங்க எங்க இருக்கேள்? குழந்தைகள் என்ன பண்றது? இரண்டு பேரும் ஏதோ ஒருவருக்கொருவர் சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருந்தார்கள். மாயவரத்தில் தாத்தாவை மாடு முட்டியது, வைத்தீஸ்வரன் கோவிலில் குடும்பத்தோடு அபிஷேகம், மூத்த பேரன் ஐஐடியில் முதலாவதாக வந்தது, காமாட்சி கீழே விழுந்து இடுப்பு எலும்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டது என்று மூச்சு விடாமல் பேச்சு. பாவம் அகோரமூர்த்தி ஐசியூவில் இருந்தது பற்றி ஒரு வார்த்தை ம் யாரும் மூச்சு விடவில்லை. காமாட்சி சித்திக்கும் அல்சைமராய் இருக்குமோ? சித்தப்பா சித்தி உடம்ப பார்த்துக்கோங்கோ. வழியெல்லாம் கற்பகம் புலம்பிக் கொண்டே வந்தாள். எப்படி இருந்த சித்தப்பா இப்படி மாறி போயிட்டாரே. ஆமா, ஜெமினி கணேசன் மாதிரி இருந்தவர் தங்கவேலு மாதிரினா இருக்கார். நீதானே சித்தி நீங்க மாறவே இல்லைன்னு சொல்லி ஒரு மணி நேரம் விடாம பேசிட்டு இருந்தியே. சித்தியை எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கும்? எனக்கு அப்பா ஆறு வயசு கூட இருக்காதே. கற்பகம், உன் நடிப்பு ஏ ஒன், நானே ஏமாந்துட்டேன். வந்ததிலிருந்து கற்பகத்தின் புலம்பல் தாங்க முடியவில்லை. மூர்த்தி சித்தப்பா எப்படி இருந்தவர் தெரியுமா? இப்படி ஆளே அடையாளம் தெரியாம மாறுவார் ஒருத்தர்.
சித்திக்கு கொஞ்சமானு கவலை இருக்கா பார்த்தேளா? தன்னை பத்தியே பேசி தள்ளுறாளே. இரண்டு மூணு நாள் போயிருக்கும். கப்பு இருக்காளா? நான் ரோஜு பேசுகிறேன். மூர்த்தி சித்தப்பாவோட இரண்டாவது பொண்ணு, திருச்சியில் இருக்கேன். நீங்கள் பிச்சைமூர்த்தி அத்திம்பேர் தானே? ஆமாம்மா. என்ன குரல் கம்மி இருக்கு, என்னாச்சு? அப்பா போயிட்டார் இல்லையா, அதான் அவளுக்கு தெரியுமான்னு ஆஸ்பத்திரிக்கு வரேன்னு சொல்லியிருந்தா காணலையே, அதான் நேரில் தகவல் சொல்லணும்னு தோணித்து. இது என்ன புது கதை? நன்னா மிக்சரும் அல்வாவும் தின்னதை கண்ணால் பார்த்தோமே என்று சொல்ல முடியுமா? இதோ கப்புவை கூப்பிடுறேன். ஒரு வழியாக பேசிவிட்டு ஃபோனை வைத்தவள், சித்தப்பா போய் மூணு நாள் ஆச்சான். ஐசியூலேருந்து வந்து நாலஞ்சு மணி நேரத்திலேயே எல்லாம் முடிஞ்சுடுத்தாமே. அப்போ நாம பார்த்த மூர்த்தி அவரோட ஆவியா இருக்குமோ? போதுமே நீங்களும் உங்க அசட்டு ஜோக்கும். அவ இருந்தது ரெண்டாவது மாடியா. அந்த ரிசப்ஷனிஸ்ட் ஒரே சமயத்தில் ஒன்பது வேலையை செஞ்சா இப்படித்தான். கப்புவுக்கு யாரும் ஸ்மார்ட்டாக இருக்கான்னு சொன்னால் பொறுக்காது. என்னோட மைண்ட் வாய்ஸ் நிச்சயம் கேட்டிருக்கும். ஒழுங்கா சொல்ல வேண்டாமோ? போய் முந்தா நாள் பேப்பரை எடுத்துட்டு வாங்கோ. ஃபோட்டோவோட எல்லா விவரமும் வந்திருக்கான். நமக்குத்தான் ஒன்றும் கண்ணில் படமாட்டேங்கிறது. ஃபோட்டோவில் ஜெமினி கணேசன் சிரித்துக்கொண்டே போஸ் கொடுத்திருந்தார். நானே அசந்து போய்விட்டேன். கீழே அகோரமூர்த்தி தோற்றம், மறைவு இத்தியாதி இத்தியாதி. நாங்கள் பார்த்தது நிச்சயம் தங்கவேலுவைத்தான், ஜெமினியை இல்லை. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப நகைச்சுவை உணர்வோடு எழுதியிருக்காங்க எழுத்தாளர்.